வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்காங்க. ரோகிணி சொல்கிறாங்க, எப்படியாவது அந்த பார்ட்டியில் நம்ம தான் அதிகமாக மொய் செய்யணும் மனோஜ், எப்படியாவது செஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி, பார்ட்டி போயிட்டுருக்கு, நம்மகிட்ட மொய் செய்ய பணம் இல்லையே, என் அக்கௌண்ட்டில் வேறு கம்மியாக தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. நானும் ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன், கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. பார்லரில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு, எங்கே வந்துட்டுருக்க, பணம் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. மேடம் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என்கிட்ட பணம் ரெடி ஆகலை, அது போக நம்ம பார்லர் இன்றைக்கி ஓடவே இல்லை மேடம், 2-3 நாளாகவே ரொம்ப டல்லு, இல்லைன்னா நம்ம கல்லால் கை வச்சுட்டு நம்ம வந்து மேடத்தை பையை நைஸாக கொடுத்துக்கலாம், கணக்கு கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம், இப்போ அதுக்கும் வழி இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாம்பேலேருந்து அந்த TV company owner Santhosh sir call பண்ணுறாரு. கால் பண்ணி, மனோஜ் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 13 லட்ச ரூபா அனுப்பிவிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. சார் அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி அனுப்பியிருக்கேன், எடுத்துக்கோங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு பயங்கர சந்தோஷம், 13 லட்ச ரூபா வந்திருக்கு, நம்மக்கிட்ட வேறு 20,000 ரூபா இருக்குது, 13,20,000 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காரு. சரி, இது ரோகிணிட்டு நம்ம சொல்ல வேண்டாம், மொய் வந்து நம்ம செஞ்சுட்டு ரோகிணிட்டு ரொம்ப தோரணையாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே ரோகிணி ரொம்ப சோகமாக இருந்தாங்கன்னா பக்கத்தில் வராங்க. என்ன ரோகிணி ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல மனோஜ், நம்மகிட்ட பணம் இல்லையே, எப்படி மொய் செய்ய போகிறோன்னு ஒன்றும் புரியலை, அதான் முழிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொண்டு வந்துட்டுருக்கான் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன், பணம் கொண்டு வந்துட்டுருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரவிக்கு நம்ம 1 லட்ச ரூபா மொய் செய்ய போகிறோம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த முத்து மீனாவே வந்து அவங்களுடைய திறமைக்கு அவன் கார் ஓட்டுறானா, வரவங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு இந்த மீனா டெக்கரேஷன் வேலை செய்கிறானாம். அப்போ இந்த மனோஜ் பெரிய ஃபர்னிச்சர் ஓனரு, என்னால் 1 லட்ச ரூபா செய்ய முடியாதா? நான் செஞ்சால் தானே நீ யாருன்னு தெரியும், அது போக அந்த முத்துக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு ரவியினுடைய அக்கௌண்ட் நம்பர் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரவிட்டு போகிறாங்க. ரவி, உன் அக்கௌண்ட் நம்பர் வேணும் அப்படிங்க. எதுக்குடா வேணும் அப்படிங்கிறாங்க. என் செல் நம்பர் தான்டா அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இதை பண்ணி பார்க்குறான். ரைட்டு இதில் தான் அனுப்பணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி இது பண்ணுறாரு. இல்லையே அக்கௌண்ட்டில் அனுப்பணுன்னா வேறு எதுவும் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு, டே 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 அக்கௌண்ட் நம்பர் வேணும்டா அப்படின்னு. என்னடா நீ, நான் ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கேன், என்னை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்க, எதுக்குடா அப்படிங்கிறாங்க. இல்லைடா வேற ஒரு ஆள் என் அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பணும், அதை அனுப்புனா வரமாட்டேங்குது, அதான் உன் அக்கௌண்ட்டில் அனுப்பி வாங்கிக்கலாம்ல அப்படின்னு. சரி சரி உன் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணாத, நான் மேடையில் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறேன். டேய் சொல்லுதான் தப்பாக நினச்சிக்காத, என் மாமியாரை மேடைக்கு வர சொல்லேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உன் மாமியார் ரொம்பவே கோவமாக இருக்காங்க, அம்மா வந்து கீழே விழுந்ததுக்கு காரணம் மாமியார் தான்னு சொல்லிட்டு சொன்னாங்களே எல்லோரும், அதனால் ரொம்ப கோவமாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் அம்மா கீழே விழுந்ததுக்கும் என் மாமியாருக்கு என்னடா சம்மந்தம்? எங்கள் மாமியார் வந்து நாங்கள் உங்கள் மேடையில் வந்து முன்னாடி விடலைன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க, நீ போய் கூப்பிட்றா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீனும் சுருதியும் போய் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சுருதி ரவியும் போய் ஆண்டி வாங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதி, நீ என்ன மூணாவது மனுஷி மாதிரி கூட நடத்தலை, இந்த இடத்துல வந்து எல்லோரும் சொல்கிறது மாதிரி நீனும் சொல்லிட்டுல, உன் மாமியார் கீழே விழுறதுக்கு நானாடி காரணம், அவங்க வந்து என்ன தலைக்கு விழுந்தாங்கன்னா காலு முறிஞ்சிச்சுன்னா நானா சம்மந்தம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, நீ தான் அவங்ககிட்ட கடைசியாக பேசியிருக்க, அந்த ரதிக்கிட்டேயும் தீபன்ட்டையும் அவங்க தான் அதை சிந்திச்சுன்னு சொன்னாங்க. அப்போ நீ தான் மம்மி பண்ணியிருக்கணும்னு சொல்லி எல்லோரும் நினைக்காங்க. சரி மம்மி, அப்பா எதுக்கு வரல அப்படிங்கிறாங்க. ஆமாடி நல்லா பேசுகிறடி, உங்கள் அப்பாவை நீ கூப்பிடவே இல்லை. உங்கள் அப்பா என்ன சொன்னார், நான் சொன்ன மண்டபத்தில் வைங்க, எவ்வளோ செலவு வருதோ நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார். நீ என்ன சொன்ன, எங்களுக்கு முடியும், எங்களால் பார்த்துக்க முடியும், நீங்கள் தேவைன்னா வாங்க, இல்லை வர வேண்டான்னேன். அவர் வரல அப்படிங்கிறாங்க. மம்மி காரணத்தை சொல்லாத மம்மி அப்படிங்கிறாங்க. உண்மை தாண்டி, நீ ஒரு அப்பாவை வந்து வான்னு போட மாட்டேற, அவர் வரல, நான் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை பெற்ற பாசத்துக்கு நான் வந்தேன், அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி மம்மி அவர் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடு அப்படிங்கிறாங்க. போஸ் கொடுத்துட்டு அவங்க பாட்டில் மொய் செஞ்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே வெளியே போய் கால் பண்ணுறாங்க. ஏய், உன்னுடைய கல்யாண நாள் பார்ட்டிக்கு நான் வந்து 50,000 மொய் செஞ்சுருக்கேன், இதை எதுக்கும் பயன்படுத்திக்கோ அப்படிங்கிறாங்க. மம்மி நீ செஞ்சாலும் சரி தான், செய்யலனாலும் சரி தான் அப்படிங்கிறாங்க. இல்லடி, உங்கள் வீட்டில் யாரும் வந்து எதையும் செய்ய தயாராக இல்லை, ஆனால் நான் செய்ய தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. யார் அது செய்யணும்னு நினைக்கிற அப்படின்ட்டு ஃபோன்லேயே பேசுகிறாங்க. உடனே ரவி ஏய் சுமர் சுமர் அப்படிங்கிறாங்க. ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே ரொம்ப கடுப்பில் சுதா வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்ட்டி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க, சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அப்போ கறி நல்லா இருக்குது, கறி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சமையல்லாம் வந்து மீனா தான் பார்த்துருக்காங்க. மீனாவுக்கு ரொம்ப பெருமையாக எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறல, விஜயாவுக்கு இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சடா அப்படிங்கிறாங்க. ஏப்பா நான் சொல்கிறதுன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், அம்மாவுக்கு வயசாகி போச்சு, இந்த நேரத்தில் வந்து இவங்க அரங்கேற்றம் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு ஆர்வக்கோளாறுல பண்ணுறது தப்புப்பா. அது போக சின்னது எண்ணெயோ தண்ணியோ என்னமோ சிந்திட்டு அம்மா வழுக்கி விழுந்துட்டாங்க. அது போக ஸ்ருதியோட அம்மாவை சொல்கிறது தப்பு தானேப்பா, நம்ம யாரும் பார்க்கல அப்படிங்கிறாங்க. உண்மைதான்டா, ஆனால் எல்லோரும் சொல்லிட்டாங்க, நம்ம சம்மந்தி அம்மாட்ட நம்ம ஒரு நாள் மன்னிப்பு கேட்கணும், இப்போ விஜயா போய் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. இங்கே மனோஜ் மட்டும் முயற்சியில் முத்து வந்து அந்த விசேஷத்துக்கு கார் ஓட்டினதும் மீனா வந்து சமையல் பண்ணதும் டெக்கரேஷன் பண்ண வேலையும் மொய் மாதிரி செஞ்சிட்டாங்க. இப்போ மனோஜ் வந்து மனசுல சிரிக்கிறாரு, நம்ம ஒரு மொய் செய்ய போகிறோம், செஞ்சோடனே அலற போகிறான் அந்த முத்து, அம்மாவுக்கு இப்படி சூழ்நிலை, அதனால் அம்மா வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வீட்டுக்கு வந்த பிறகு தான் நம்ம மொய் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் மனசுக்குள்ளே. அப்போ ஆஸ்பத்திரியில் சொல்லுதாங்க, எல்லாம் பண்ண வேண்டியது பண்ணியாச்சு, மட்டையை வச்சு கட்டியிருக்கோம், நொறிஞ்சது நொறிஞ்சது தான், ஆனால் நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நல்லா பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் நல்லாவே நடந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி டாக்டர் வீட்டுக்கு கூட்டி போகலாமா அப்படிங்கிறாங்க. கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லோரும் கூப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போது விஜயா சொல்கிறாங்க, சம்மந்தியம்மாலாம் போயிட்டாங்களா ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தியம்மா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தியம்மா வந்து 500 ரூபா 50,000 ரூபா மொய் செஞ்சுருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. டேய் உன் மாமியார் வீட்டில் வந்து எவ்வளவோ வசதி இருக்குது, 50,000 தான் செய்யணுமா, ஏன் லட்சக்கணக்கில் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி இதெல்லாம் சொல்ல முடியுமா, விசேஷத்துக்கு வாங்கன்னு எல்லோரும் கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன். நான் சொன்ன மண்டபத்தில் தான் நடத்தணும் வைக்கணும்னு சொன்னாங்க. விருப்பம் இருந்தால் வா மம்மி, வர விருப்பம் இல்லையா விட்டுரு அப்படின்னேன். எங்கள் அப்பா வரல, எங்கள் அம்மா வந்தாங்க, அதோட முடிஞ்சது. இதை ஏன் பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க கூட அவங்க சொத்தை எடுத்துக்கான்னு என்ன சொல்ல தான் செய்கிறாங்க. ரவிகிட்ட கூட ரெஸ்டாரண்ட் வைக்க போகிறீங்களா, என்ன வைக்க போகிறீங்களா மாப்பிள்ள, நாங்கள் என்னன்னாலும் செய்ய தயாராக இருக்கோம், இந்தாங்க இதில் காலி செக், இதில் எவ்வளோ நாளும் பணம் எழுதிக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரவியோ நானோ எங்கள் வீட்டில் உள்ள பணத்துக்கு நாங்கள் ஆசைப்பட மாட்டோம் ஆண்டி, நீங்கள் இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. பொழைக்க தெரியாமல் இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஆண்டி உங்களுக்கு சரியான நேரத்தில் தான் சரியானது நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. இந்த மீனா பேச்சை கேட்டுட்டு என்னெல்லாம் பேசுகிறா, அப்போ நான் கீழே விழுந்தது கால் நொறிஞ்சது எல்லாமே வந்து சரிங்கிறாளா, என் அம்மா வந்து தள்ளி விட்டது சரிங்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. உடனே பார்வதி என்னாச்சு விஜயா, ஆஸ்பத்திரிலேருந்து வந்துட்டேன்னாவா தான் வந்தேன், விசேஷ வீட்டில் இப்படி ஆயிடுச்சு உனக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் லேசாயிடுச்சுன்னு நினைக்கியா அப்படிங்கிறாங்க. விஜயா யார் மேலே உள்ள கோவத்தில் என்கிட்ட காமிச்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பார்வதி, இந்த பணக்கார பைத்தியம் தான் ஓவராக பண்ணிகிட்ருக்கு. அவங்க அம்மா என்னன்னா நான் கீழே உள்ளதுக்கு இவ்வளோ வேலையும் பார்க்கா, அவங்க அம்மா என்னடான்னா உங்கள் புத்திக்கு தான் அப்படி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பண்ணுறா, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி நான் வேணால் உப்பு ஒத்தடம் கொடுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இருக்கட்டும், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. ரெஸ்ட் எடுக்காங்க. அப்போ மனோஜ் வந்து கேட்குறாங்க, ஏம்மா இன்றைக்கும் ரோஹிணிக்கு பூசை கொடுக்கணும்டா அப்படிங்கிறாங்க. ஆமாடா அதை கொடுக்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க பார்ட்டியில் வசதியாக போயிட்டு வந்ததில். இங்கே மனோஜ் பரம்பு எடுத்து வெளு வெளுன்னு வெளுக்காங்க. இங்கே ரோஹிணிக்கு சரியான கோவம் வந்துடுது. அதே பரும்பு எடுத்துக்கிட்டு மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. மனோஜ் பூசை தாங்க முடியாமல் காலை பார்த்து ஓடுதார். ஓடும்போது அண்ணாமலை வந்துடுறாங்க. என்னம்மா செஞ்சிட்ருக்க, மனோஜ் எதுக்கும்மா நீ விரட்டி விரட்டி வெளுத்துட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கிள், அந்த மனோஜும் ஆண்டியும் தான் என்னை சேர்ந்து வந்து இப்படி பண்ணுறாங்க. அவர் சாமியார் சொன்னார், இந்த மாதிரி எங்கள் அப்பா ஆவி இங்கே தான் இருக்குது, அதை விரட்டணும்னு இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி என்னை 2-3 நாளாக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா உனக்கு அறிவு இல்லையா, இந்த நாகரிக உலகத்துலையும் இப்படி தான் இருப்பியா, டேய் மனோஜ் நீ 5 டிகிரி படிச்சிருக்க 6 டிகிரி படிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அதான் அந்த சாமியார் சொன்னார், பேயினா பயம்பா, அதனால தான்ப்பா அப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ரவி ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டு ஹாலுக்கு வந்துடுறாங்கப்பா. பார்ட்டியெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுப்பா, அன்னிக்கும் வந்து அண்ணனுக்கும் வந்து வாழ்த்து சொல்லணும்பா, நீங்களும் நானும் எல்லோரும் சேர்ந்து சொல்லணும்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, யார் மனோஜ் கடா அண்ணா தானே இருக்கான் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் முத்துக்கும் மீனா அன்னிக்கு தான் சொல்லணும், அவங்க தான் எல்லா ஏற்பாடையும் பார்த்து செஞ்சுக்கிட்டாங்க, இப்போ கூட அங்கே தான் மண்டபத்துக்கு தான் போயிருக்காங்க, எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வராங்க, அவங்க ரொம்பவே உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் காசு கொடுத்தா வாங்க மாட்டாங்க, நீங்கள் தான்ப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, வாங்க மாட்டான்டா முத்து, அவங்க கையிலேருந்து தான் செய்யணும்னு நினைப்பான், அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்க பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது முத்து மீனா வந்துடுறாங்க. உடனே ரவி ஸ்ருதி நீங்கள் பேசுகிறது எல்லாமே எங்களுக்கு கேட்டுச்சு, நாங்கள் படியில் வரும்போது எங்களுக்கு காசு எதுவும் வேண்டாம், நீங்கள் நல்லா இருந்தால் அதுவே போதும், அடுத்த கல்யாண நாள் கொண்டாடும் போது நீங்களும் ஒரு பிள்ளையை பெற்றுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா நீங்களும் சின்ன ஜோடி தான், மனோஜும் ரோகிணியும் சின்ன ஜோடி தான். 3 ஜோடியுமே அடுத்த கல்யாண நாளுக்குள்ளே இன்னொரு புள்ள வந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கும்போது மூணு செட்டுமே வெக்கப்படுதாங்க. இப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது மனோஜ் ரொம்ப தோரணையாக, ரவி எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு என்னெல்லாமோ செய்தாங்கன்னு சொல்லி அந்த முத்து சொன்னான். அம்மா நடனம் ஆடுதாங்களாம், அப்பா வரவேற்பு கொடுக்காங்களாம், மீனா டெக்கரேஷன் பண்ணுறாங்களாம், முத்து கார் கொண்டு வந்தானாம் ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் இந்த மனோஜ் மட்டும் எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு சொன்னான்ல அப்படிங்கிறாங்க. அதனால உண்மை அப்படிங்கிறாரு முத்து. உண்மையா? டேய் ரவி, உன் அக்கௌண்ட்டுக்கு நான் பணம் அனுப்புகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கெல்லாம் வேணாம்டா அப்படிங்கிறாங்க. மொய் காசுடா, அதை வேண்டாம்னு சொல்லாதடா அப்படின்னு சொல்லிட்டு டவார்னு 1 லட்ச ரூபா அனுப்புறதுக்கு பதிலாக கூட ஒரு 0 போட்டு 10 லட்ச ரூபாய் அனுப்பி விட்ருந்தாரு. அங்கேயும் சென்ட் ஆயிடுது. இதை மனோஜ் பார்க்காம சிரிச்சிட்டு இருக்காரு. பாருடா, உன் அக்கௌண்ட்டுக்கு 1 லட்ச ரூபா அனுப்பிட்டேன், உன் மாமியார் கூட உனக்கு 50,000 தான் மொய் செஞ்சுருக்காங்க, நான் உனக்கு 1 லட்ச ரூபா செஞ்சுருக்கேன், நான் யார் தெரியுமாடா, பர்னிச்சர் கடை ஓனரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி மனோஜ் சூப்பர் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இங்கே விஜயாவும் பார்த்தியா ரவி, யார் பெரிய ஆளுன்னு இந்த வீட்டில் நிரூபிக்காம பார்த்தியா அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் இவர் ரவி வந்து தன்னுடைய செல்லு எடுத்து பார்க்குறாரு. 10 லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. என்னடா மனோஜ் 1 லட்ச ரூபா அனுப்புதுன்னு சொல்லிட்டு இப்படி அனுப்பியிருக்க அப்படிங்கிறாங்க. என்னடா கம்மியாக அனுப்பிட்டேனா அப்படிங்கிறாங்க. இல்லை கரெக்டாக தான் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. டேய் 10 லட்ச ரூபா அனுப்பியிருக்கடா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. முத்து சொல்கிறாரு, ரவி 10 லட்ச ரூபா அனுப்பியிருக்கானா அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. டேய் 1 லட்ச ரூபா அனுப்புறேன்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா அனுப்பியிருக்கேன், அப்போ உன்ட்ட வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருக்க தானே செய்யுது, அந்த பணத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்கல, கடன்காரங்க கொடுக்க வேண்டியதையும் கொடுக்கல, டேய் இப்போ தானே வந்துச்சு அப்படின்னு. இதெல்லாம் பேசாத எப்பா, இவன் வந்து உனக்கு பணம் தருது மாதிரி தெரியல, ரவி அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தையாவது நீ வந்து நீ வாங்கிக்கோப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அந்த பணம் எனக்கு வந்தாகணும் ரவி, உடனே எனக்கு அனுப்பு அப்படிங்கிறாங்க. ரவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த 10 லட்சமும் நான் அப்பா அக்கௌண்ட்டு தான் அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு அனுப்பி விட்ருந்தாங்க. எப்பா என் பணம் எனக்கு வந்தாகணும்னு அவ்வளோதான் அப்படின்ட்டு அண்ணாமலை ரொம்பவே கோவப்பட போகிறாங்க. இதை பார்த்தோம் முத்துக்கு சரியான கோவம் வந்துடுது. இல்லை அப்பா பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஏமாற்றிட்டு கிடந்துக்கிட்டு அப்பாட்ட பணம் தரணும் அவ்வளோதான்னு சொல்லிட்டு அப்பா பார்த்து சவுண்டு ஒசத்துது அப்படின்னு சொல்லி காலில் கிடந்த செருப்பு எடுத்து மனோஜை வெளு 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 வெளுன்னு வெளுக்காங்க. இங்கே பூசை தாங்க முடியாமல் விஜயாவை சுற்றி சுற்றி ஓடுதாங்க. எம்மா காப்பாற்றுமா, எம்மா காப்பாற்றுமா அப்படிங்கிறாங்க. ஒழுங்காக இருந்தால் இரு சரியா, அப்பா பணம் இப்போ நீ 9 லட்ச ரூபா இப்போ கொடுத்துருக்க, மீதி பணம் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து சேரலை அப்படின்னா ஒரு மாதத்துல அந்த கடையை வந்து இந்த முத்து நடத்துவான் பார்த்துக்கோ, எங்கள் அப்பா ஓனராக இருப்பார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் ரோகிணி, ஆஹா இது வரைக்கும் வாய்க்கு சொல்லிக்கிட்டு இருந்தான் எங்கள் அப்பா தான் ஓனர், எங்கள் அப்பா தான் ஓனர்னு சொல்லிட்டு, இப்போ கடை எனக்கு நான் நடத்த போகிறேன் அப்படிங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.